ஒவ்வொரு ஆண்டும் நாம் எதிர்கொள்கிற இந்த வடகிழக்கு பருவமழையிலே உருவாகிற காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதீத காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அது புயலாக மாறுகிற போது பாதுகாப்பாக அதை எதிர்கொள்வதற்காக மாண்புமிகு அம்மாவுடைய அரசு எடுத்து வருகிற பல்வேறு நடவடிக்கைகள் இந்திய தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றிலே மாநில அவசர கட்டுப்பாட்டு மையத்திற்கு நேரிலே வருகை தந்து முப்பத்தி ஆறு வருவாய் மாவட்டங்களிலும் சென்னை மாநகராட்சியில் பதினைந்து மண்டலங்களையும் நடைபெறுகிற வெள்ள தடுப்பு பணிகளை நேரிலே ஆய்வு செய்து இரவு பகலாக ஆய்வு பணியிலே ஈடுபட்டிருக்கின்ற அதிகாரிகளுக்கு ஊக்கம் தருகின்ற வகையிலே, அவர்களை உற்சாகப்படுத்துகின்ற வகையிலும், மக்களுக்கு நூறு சதவீதம் பாதுகாப்பை வழங்குகிற வகையிலும் களத்திலே கொட்டுகிற மழையிலே வருகை தந்து வரலாறு படைத்திருப்பவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடுடைய முதலமைச்சருடைய மேலான வழிகாட்டுதலோடும் இரவு பகலாக இந்த கட்டுப்பாட்டு மையம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நேற்று தினம் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இங்கே வருகை தந்து கொடுத்த அறிவுரையின்படி நேற்று இரவு முழுவதும் இந்த கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து அனைத்து பகுதிகளுமே கண்காணிக்கப்பட்டு வருகிறது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் அதிதீவிர நிவர் புயலானது முன்னூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலே மையம் கொண்டிருப்பதாக நம்முடைய வானிலை ஆய்வு மையம் இது வந்து கடந்து வந்த பாதை, தற்போது இது செல்லக்கூடிய பாதை என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். இதை உன்னிப்பாக நாம் கவனித்து வருகின்றோம். ஆகவே அதனுடைய நகர்வு வலுப்பெற்று மேலும் வலுப்பெற்று அதிதீவிர புயலாக இன்று மாலை கரையை கடக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையை தொடர்ந்து அனைத்து மாவட்டங்களிலும் தாழ்வான பகுதியில் இருப்பவர்களும் அனைத்து பகுதிகளிலும் குடிசை வீடுகள், ஓட்டு வீடுகள், பாதுகாப்பற்ற வீடுகள், பழமையான கட்டிடங்களில் இருப்பவர்கள் எல்லாம் உடனடியாக நிவாரண முகாம்களுக்கு வர வேண்டும் என்ற வேண்டுகோளை ஏற்று தமிழகம் முழுவதும் இன்றைக்கு அந்தந்த மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர்கள், மாவட்டத்தினுடைய கண்காணிப்பு அலுவலர்கள், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் முன்னின்று மேற்கொள்கிற தீவிர நடவடிக்கையின் காரணமாக தமிழகம் முழுவதும் இதுவரை நாம் ஏற்கனவே ஏற்பாடு செய்திருக்கிற நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூன்று அந்த நிவாரண முகாம்களிலே ஏறத்தாழ பதிமூன்று லட்சம் பேர்களை பாதுகாப்பான அவர்களை தங்க வைப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருக்கிறது. தற்போது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முகாம்கள் திறக்கப்பட்டு நேற்று இரவு முழுவதும் அனைத்து மாவட்டங்களையும் ஒருங்கிணைத்து அந்த பணிகளை துரிதப்படுத்தி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த அந்த உத்தரவை செயல்படுத்துகிற வகையிலே தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முகாம்கள் திறக்கப்பட்டு ஏறத்தாழ இருபத்தி நான்காயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு பேர்கள் முகாம்களே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இல்லை, நீங்கள் வந்து இங்கே வந்து சொல்கிறீங்களா இல்லை சொல்கிறீங்களா?
அதிலே ஆண்கள் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பேர்களும், பெண்கள் பத்தாயிரத்தி இருநூற்றி எழுபது பேர்களும், குழந்தைகள் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பேர்களும் நிவாரண முகாம்களை தங்க வைத்து,
இது டிஜிட்டல் அவகாசம் கொடுத்து ரிலீஸ் பண்ணும்போது ஏதாவது சொல்லி சொல்லி பேசிட்டு வர
ஆனால் இது போதுமானதாக இல்லை.
வீக்கெண்டில் இருந்தால் மட்டும் சொல்லுங்கள்.
இன்னும் தாழ்வான பகுதியிலே, பாதுகாப்பற்ற பகுதியிலே இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே நாம் நிவாரண முகாம்களிலே தங்க வைக்கின்ற அந்த ஏற்பாட்டை மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அனைத்து மாவட்டங்களிலும் துரிதமாக மேற்கொண்டு வருகின்றோம். அதே போல இன்றைக்கு ஏரிகளுடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், புயல் உருவாக உள்ளதை தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்ததன் விளைவாக இதுவரை ஆழ்கடல் மீன்பிடிக்க சென்றுள்ள அனைத்து படகுகளில் உள்ள மீனவர்களுக்கு புயல் எச்சரிக்கை தொடர்பான தகவல் தெரிவிக்கப்பட்டு மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சர் அவர்கள் எடுத்த, அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் எடுத்த நடவடிக்கையின் காரணமாக அவர்கள் அனைவரும் பாதுகாப்பாக கரை திரும்பியுள்ளார்கள். குறிப்பாக ஆழ்கடலில் மீன்பிடிக்க சென்ற காரைக்காலை சேர்ந்த இருபத்தி ரெண்டு மீன்பிடி படகுகளில் இருந்த மீனவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு இருபத்தி ஒரு படகுகள் கோடியக்கரை பகுதிக்கும் ஒரு படகு தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டணத்திற்கும் பாதுகாப்பாக வந்து சேர்ந்துள்ளது. மேலும் தமிழக கடல் பகுதியில் மீன்பிடி களங்கள் செல்லாமல் கடலோர காவல்படை கப்பல்கள் கண்காணிப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. பாதிப்புக்குள்ளாகும் என கண்டறியப்பட்டுள்ள பகுதிகளுக்கு தேசிய பேரிடர் மீட்பு படை குழுக்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது. கடலூரிலே ஆறு குழுக்களும், நாகப்பட்டினத்திலே மூன்று குழுக்களும், மயிலாடுதுறையிலே ஒரு குழுக்களும், விழுப்புரத்திலே இரண்டு தேசிய பேரிடர் மீட்பு குழுக்களும், செங்கல்பட்டு மூன்று குழுக்களும், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் தலா ஒரு குழுக்களும், மயிலாடுதுறையிலே ஒரு குழுவும், அதேபோல இந்திய இராணுவத்தின் எட்டு குழுக்கள் இரண்டு பாதுகாப்பு படகுடன் இன்று சென்னை வர உள்ளனர். இதுவன்றி ஆறு குழுக்கள் ஒரு பாதுகாப்பு படகுடன் திருச்சிராப்பள்ளியும் வர உள்ளனர். மேலும் புயல் காரணமாக புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு இடையும் மாவட்டங்களுக்குள்ளும் இன்று நேற்று நாம் பேருந்து போக்குவரத்து, பேருந்து சேவை, அதேபோல தென் தமிழகத்திலே ரயில் சேவை, விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. ஒன்பது விரைவு விரைவு ரயில் சேவை, இரண்டு விரைவு ரயில் சேவை முழுவதுமாகவும் தற்போது அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. பாசன ஏரிகளில் பதினான்காயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு பாசன ஏரிகளில் தற்போது ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது ஏரிகள் நூறு விழுக்காடு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த அறிவுரையின்படி அனைத்து அந்த ஏரிகளும் இருபத்தி நான்கு மணி நேரம் முழு கண்காணிப்பிலே இருக்கிறது. அதிக மழைப்பொழிவு ஏற்பட்டுள்ள இருபத்தி ஒரு மாவட்டங்களில் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது பாசன ஏரிகளில் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு ஏரிகள் நூறு விழுக்காடு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. இதுவன்றி கடலோர மாவட்டங்களில் உள்ள ஏழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி எட்டு ஏரிகளில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று ஏரிகள் நூறு விழுக்காடு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. மேட்டூர், பவானிசாகர், பூண்டி, சோழவரம், செங்குன்றம், செம்பரம்பாக்கம், வீராணம் அனைத்தும் பாதுகாப்பாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. செம்பரம்பாக்கத்தை பொறுத்தளவில் இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து நீர்வரத்தை பொறுத்து அது முழுமையாக கண்காணிக்கப்பட்டு இருபத்தி ரெண்டு அடி கொள்ளளவை அதை எட்டுகிற போது உபரி நீரை திறந்து விடுவதற்கான அந்த உத்தரவு முன்னெச்சரிக்கையாக அனைத்து பகுதி மக்களுக்கும் தெரிவிக்கப்பட்டு தகுந்த அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மக்களுக்கு சென்று சேர்ந்ததை உறுதி செய்ததற்கு பிறகு உபரி நீர் திறப்பதற்கான நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் நேரடியாக பொதுப்பணித்துறையோடு, வருவாய்த்துறையோடு, உள்ளாட்சித்துறையோடு, காவல்துறையோடு கண்காணித்து வருகின்றார்கள்.
விடுறதை விட டைமில் விடுறது பெட்டர்.
நேற்றைய தினம் நாம் இரவு முழுவதும் கண்காணித்ததன் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் இன்று காலை கூட அனைத்து பகுதிகளும் நானும் நேரிலே சென்று சுற்றி பார்த்து, நீங்களும் காலையிலிருந்து இரவு முழுவதும் சுற்றி பார்த்து விட்டுத்தான் இந்த கட்டுப்பாட்டு மையத்திற்கு வந்திருக்கிறீர்கள் என்பதை நான் நன்றாக அறிவேன். நேற்று பெய்த கனமழையின் காரணமாக ஐம்பத்தி மூன்று பகுதிகளிலே சென்னையிலே நீர் தேங்கியது. இதனைத் தொடர்ந்து உடனடியாக மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்களுடைய சீரிய நடவடிக்கையின் காரணமாக ஜேசிபி உள்ளிட்ட உபகரணங்களை பயன்படுத்தி எட்டு பகுதியில் நீர் முழுமையாக வெளியேற்றப்பட்டுள்ளது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் எஞ்சியுள்ள நாற்பத்தைந்து இடங்களிலே நீர் தேங்கி இருப்பது, எனினும் தேங்கியுள்ள நீரை அகற்றும் பணி தொடர்ந்து இந்த கொட்டுகிற மழையிலும் நடைபெற்று வருகிறது. கனமழை காரணமாக நூற்றி பதினாறு மரங்கள் மற்றும் மரக்கிளைகள் உடனடியாக அகற்றப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அண்ணா சாலையில் சில இடங்களில் அதிக மழையின் காரணமாக நீர் தேங்கியதாக வரப்பட்ட செய்தியினை தொடர்ந்து மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களும் மாநகராட்சியும் ஜேசிபி மற்றும் பம்பு செட்டுகளுடன் நடமாடும் குழுக்களை அனுப்பி நீர் இறைக்கும் பணியிலே அவர்களை ஈடுபடுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூன்று பாதிக்கப்படக்கூடிய இடங்களில் தான் இந்த இடங்கள் இருக்கிறது. அதேபோல செங்கல்பட்டு மாவட்டத்திலே சிட்லப்பாக்கம் பகுதியிலே நேற்று பெய்த கனமழையின் காரணமாக மழை தேங்கியதாக வந்த செய்தியின் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தகவல் தெரிவிக்கப்பட்டு ஒருங்கிணைப்பட்டு நடவடிக்கை எடுக்க வருகிறார்கள். தாம்பரம் வட்டம் மேடவாக்கம் பகுதியிலே சாலைகளில் மழைநீர் தேங்கியுள்ளதாக ஊடகங்களிலே வரப்பெற்ற செய்தியை தொடர்ந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆகவே நிவாரண முகாம்கள் தற்போது நாம் பதிமூன்று லட்சம் பேர்கள் வரை தங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆனாலும் இந்த கோவிட் பத்தொன்பது கொரோனா வைரஸ் நோய் தொற்று காரணமாக கூடுதல் முகாம்களை ஏற்கனவே நாம் நாலாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி மூன்று முகாம்கள் தயார் நிலையில் இருக்கிறது. நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பது தங்கும் இடங்கள் தயார் நிலையிலே வைத்திருக்கின்றோம். பதிமூன்று மாவட்டங்களிலே வெள்ளம் பாதிப்புக்குள்ளாகும் பகுதியில் வசித்து வந்த ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஆண்கள், பத்தாயிரத்தி இருநூத்தி எழுபது பெண்கள், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு குழந்தைகள் உள்பட இருபத்தி நான்காயிரம் பேர்கள் என்பது இன்னும் நாம் இந்த பணிகளை தொடர்ந்து தீவிரப்படுத்துவதற்கு மாவட்ட நிர்வாகத்திற்கு இங்கு நம்முடைய அவசர கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து தொடர்ந்து அறிவுரைகள் வழங்கப்பட்டு வருகிறது, நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த புயல் காலங்களிலே பொதுமக்களுக்கான வேண்டுகோள், appeal to the general public. புயல் சூறாவளி கரையை நெருங்கும் போது காற்றின் வேகம் அதிகரிக்கும். அச்சமயம் மரக்கிளைகள் மற்றும் பிற பொருட்கள் அசைவதனாலே சத்தம் அதிகரிக்கும். திடீரென்று காற்றின் வேகம் மற்றும் சத்தம் குறைந்து காணப்படும். இது மாறி மாறி நடைபெறுகிற போது இது பொதுமக்கள் புயல் சூறாவளியானது கரையை கடந்து விட்டதாக எண்ணிக்கொள்ளக்கூடாது, எடுத்துக்கொள்ளக்கூடாது, தவறாக எண்ணி வெளியிலே வந்துவிடக்கூடாது. புயலின் மையப்பகுதியாக இருக்கக்கூடிய அந்த கண் பகுதி, அதற்கு பிறகு கண் சுவர், அதற்கு பிறகுதான் அந்த மழை பொழிவதற்கான மேக கூட்டங்கள், இது மூன்று பாகங்களை உள்ளடக்கியதுதான் அதனுடைய விட்டமாக இருக்கும். அந்த புயலினுடைய அந்த விட்டம் அமைந்திருக்கும். அந்த கண் பகுதிக்கான அது கரையை கடக்கிற போது சில நேரங்களுக்கு அமைதியாக வேகம் குறைவாக இருக்கும். அது கடந்ததற்கு பிறகு சில நேரத்திற்கு பிறகு நகர்ந்த அந்த மையப்பகுதி நகர்ந்த சில நேரத்திற்கு பிறகு காற்றின் வேகம் திடீரென்று அதிகரிக்கக்கூடும். அது மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. எனவே பொதுமக்கள் புயல் சூறாவளி கரையை கடந்து விட்டது என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் வரை வெளியில் வராமல் வீட்டுக்குள்ளே பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நாம் இருக்கின்ற இடம் பாதுகாப்பானதானதாக இருக்கிறதா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். எந்த சந்தேகம் இருந்தாலும் உடனடியாக நிவாரண முகாம்களுக்கு அங்கே வர வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு கொடுத்து உணவு, மருத்துவ வசதி, குடிநீர் வசதி, அங்கே ஸ்டாண்ட் பை ஜெனரேட்டரோடு, ஏனென்றால் புயல் கரையை கடக்கிற போது மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள், அது கரையை கடக்கிற போது மின்தடை ஏற்படும் மக்களுடைய பாதுகாப்பிற்காக. அதே போல நம்முடைய டெல்டா மாவட்டங்களிலே நாகப்பட்டினத்திலே மாண்புமிகு அண்ணன் ஓ எஸ் மணியன் அமைச்சர் அவர்கள் முன்னின்று ஒவ்வொரு கிராமமாக சென்று அந்த மக்களை, மீனவ மக்களை நிவாரண முகாமுக்கு அழைத்து வருகிற ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். நேற்று இரவு ஒரு மணி அளவிலே நம்முடைய உணவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் காமராஜ் அவர்களோடு தொடர்பு கொண்டு முகாம்களிலே தங்க வைக்கக்கூடிய நிலவரத்தை நானும் நம்முடைய வருவாய் நிர்வாக ஆணையாளர் அவர்களும் கேட்டறிந்தோம். அவரும் ஒவ்வொரு கிராமமாக நேரிலே சென்று பணிகளை முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். நம்முடைய கடலூர் மாவட்டத்திலே அண்ணன் எம் சி சம்பத் அவர்கள் அந்த நிவாரண முகாம்களை தங்க வைப்பதிலே மாவட்ட ஆட்சியர், நம்முடைய கண்காணிப்பாளர் ககன் சிங் பேடி அவர்கள், காவல்துறையினுடைய சூப்பரண்டா போலீஸ் அவர்கள் இணைந்து கிராம வாரியாக, மீனவ கிராம வாரியாக சென்று அங்கே இருக்கக்கூடிய தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய, ஆபத்தான பகுதியில் இருக்கக்கூடிய, நீர் அந்த பகுதியில் செல்லக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடியவர்களை எல்லாம் அழைத்து வந்து முகாம்களை தங்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உங்களை போன்ற ஊடகங்கள் இந்த புயல் கரையை கடக்கிற போது மக்களுக்கு தேவையான நூறு சதவீத விழிப்புணர்வை ஏற்படுத்தி, அச்சப்பட தேவையில்லை, பதட்டப்பட தேவையில்லை, நாம் நிதானமாக விழிப்புணர்வோடு பாதுகாப்போடு இந்த புயலை நாம் எதிர்கொண்டு வெற்றிகரமாக இதை கடந்து சென்று உயிர் சேதம் இல்லாமல், பொருள் சேதம் இல்லாமல், பயிர் சேதம் இல்லாமல், கால்நடை சேதம் இல்லாமல், எந்த சேதாரமும் இல்லாமல் இந்த புயலை நாம் கடந்து செல்வதற்கு மக்கள் நூறு சதவீதம் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த வேண்டுகோளை ஏற்று நூறு சதவீத ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்பதை கோரிக்கையாக, வேண்டுகோளாக பொதுமக்களிடத்திலே ஊடகத்தின் வாயிலாக நாங்கள் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பிலே முன்வைக்கின்றோம். நம்முடைய பேரிடர் மேலாண்மை துறையினுடைய மாநில அவசர கட்டுப்பாட்டு மையத்தை நம்முடைய வருவாய்த்துறையினுடைய Commissioner of Revenue Administration Relief Commissioner Phanindra Reddy I A S அவர்களும் சிறப்பு அலுவலராக இரவு பகலாக தொடர்ந்து இந்த கண்காணிப்பு பணியை முப்பத்தி ஆறு வருவாய் மாவட்டங்களில் இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், கண்காணிப்பு அலுவலர்களோடு தொடர்ந்து பணிகளை மேற்கொண்டு வருகிற குமரகுரு ஐஏஎஸ் அவர்களும், நம்முடைய Director of Disaster Management Jeganathan I A S அவர்களும் அனைத்து பணிகளிலும் ஒருங்கிணைத்து புள்ளி விவரங்களை ஊடகங்களுக்கு கொடுத்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற Joint Director of Disaster Management Panneerselvam அவர்களும், நம்முடைய டெப்டி கலெக்டர்ஸ், நம்முடைய அனைத்து துறையினுடைய அலுவலர்கள் இங்கே முகாமிட்டிருக்கிறோம். இன்று முழுவதும் கரையை கடந்து பாதுகாப்பாக கரையை கடந்தது. இந்த அதிதீவிர புயல் நிவர் புயல் பாதுகாப்பாக கரையை கடந்தது என்கிற செய்தி வருகிற வரை இந்த அறையிலே இருந்து விழிப்போடு இருந்து விழித்து இருந்து இரவும் பகலும் விழித்திருந்து மக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு அம்மாவின் அரசு மாண்பு முதலமைச்சருடைய தலைமையிலே பணியாற்றி கொண்டிருக்கிறது. முப்பத்தி ஆறு வருவாய் மாவட்டங்களிலும் சென்னையிலே பதினைந்து மண்டலங்களிலும் பேரிடர் மீட்புத்துறை அனைத்து பணியாளர்களும் விழிப்போடு விழித்திருந்து பணியாற்றுகிறார்கள். மக்கள் அச்சப்படாமல் பாதுகாப்பாக இந்த புயலை எதிர்கொள்வதற்கு நாம் தயார் நிலையிலே நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த அவசர தேவையாக இருந்தாலும் நாம் வெளியிலே வருவதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக மழைநீர் தேங்கியிருக்கிற பகுதிகளுக்கு நாம் செல்லக்கூடாது. ஏனென்றால் மழைநீர் தேங்கியிருக்கிற பகுதியினுடைய ஆழம் நாம் அறிவதற்கு வாய்ப்பில்லை, அதனுடைய நீரோட்டத்தை அறிவதற்கு வாய்ப்பில்லை. குறிப்பாக குழந்தைகளை நாம் விளையாடுவதற்கோ வெளியிலே நீர் தேங்கியிருக்கிற பகுதிகளுக்கு செல்வதற்கோ வேடிக்கை பார்ப்பதற்கோ செல்ஃபி போன்றவைகள் எடுப்பதற்கோ நாம் அனுமதிக்க கூடாது. அதே போன்று இந்த பேரிடர் காலங்களிலே சமூக வலைதளங்களிலே ஆதாரமற்ற செய்திகள், அங்கே நீர் வந்துவிட்டது, இங்கே நீர் பெருகிவிட்டது, இங்கே மழை கொட்டப்போகிறது, புயல் இப்படி கறக்கப் போகிறது போன்ற ஆதாரமற்ற செய்திகள் வருமானால் அதனை நாம் நம்ப தேவையில்லை, கருத்திலே கொள்ள தேவையில்லை, கருத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய அதிகாரப்பூர்வமாக ஐஎம்டி இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுக்கின்ற தகவல்கள், பேரிடர் மேலாண்மை துறை கொடுக்கின்ற தகவல்கள், ஊடகங்களான நீங்கள் கொடுக்கின்ற தகவல்களை மக்கள் கருத்திலே எடுத்துக்கொண்டு, நீங்கள் கொடுக்கிற அறிவுரைகளையும் கருத்திலே எடுத்துக்கொண்டு அதை நாம் முழுமையாக கடைபிடித்து பாதுகாப்பாக எதிர்கொள்வோம். இதில் அச்சப்பட அவசியமில்லை. ஆனால் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு வேண்டுகோளாக வைத்து ஏழரை கோடி தமிழக மக்களை காப்பாற்றுகிற இந்த அரிய பணியிலே தற்போது எட்டு முப்பது மணி அளவிலே, ஏற்கனவே நாம் ஐந்து முப்பது மணி அளவிலான நிலவரத்தை நாம் சொன்னோம். தற்போது எட்டு முப்பது மணி அளவிலே முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர், முன்னூற்றி எழுபது கிலோமீட்டரிலிருந்து அது தற்போது முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் அளவிலே அது மையம் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் மிக தீவிர புயலாக மாறி அது எப்படி கரையை கடக்கும் என்பதை தற்போது கூட இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது அதிகாலையிலே கடக்கக்கூடும் என்கிற தகவல் கூட நமக்கு வருகிறது. அதையும் உன்னிப்பாக கவனிக்கிறோம். ஆகவே இன்று மாலை, நாளை காலை அது கரையை கடக்குமா என்பதை நாம் உன்னிப்பாக அதனுடைய சேட்டலைட் பிக்சரோடு நாம் அதை உன்னிப்பாக கவனித்து வருகிறோம். ஆகவே ஒவ்வொரு நிமிடத்துக்கு நிமிடம் கிடைக்கக்கூடிய தகவல்களை ஊடகங்களான உங்களுடைய ஒத்துழைப்போடு மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அச்சத்தை போக்கி முன்னெச்சரிக்கையோடு இதை எதிர்கொள்வதற்கு நாம் தயாராவோம். இந்த புயலை வெற்றிகரமாக கடந்து செல்வோம்.